வணக்கம் சேலம் மக்களே. சேலம் வர்மா சிட்டில ஒரே ஒரு வீட்டு மனை மட்டும் நம்ம சேனல் மூலமா விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஒரு விஐபி ரெசிடென்சியல் ஏரியாவில் நீங்கள் ஒரு வீட்டு மனை வாங்கி வீடு கட்டணும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ஒரு ப்ரீமியமான ஒரு லே அவுட்டாக இருக்குங்க. இந்த இடத்துல வந்திருக்க தெற்கு பார்த்தா ஒரு பிளாட் வந்து நம்ம மூலமாக சேலுக்கு வந்திருக்கு. 1477 சதுரடி கொண்ட இந்த வீட்டுமனை வந்து நம்ம மூலமாக சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரடியோட விலை வந்து 3200 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரடியாக உட்காந்து பேசும் பொழுது விலையை முன்ன பின்ன பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ நாளுக்குள்ளே கிரையம் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து விலையை அனுசரித்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டு மனை சுற்றியும் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டும் ஒரு வில்லா டைப் வீடும் தாங்க வந்து அமைஞ்சிருக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வீடு கட்டி வசிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டீங்க அப்படின்னாலுமே ஒரு சில வருடங்கள்லேயே உங்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய வகையில் அந்த வீட்டு மனை அமையும் அப்படிங்கிறத சந்தேகமே இல்லைங்க. உடனடியாக அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.